ஓப்பன் பண்ணிட்டேன். யார் வராங்கன்னு பார்க்கலாம். தனியாக உட்காந்துக்கிறாங்க, தள்ளிக்கோ. பாப்பா தெரியும், பாப்பா வந்தா உட்காருவீங்க. குழந்தைங்க தெரியக்கூடாது.
அதான் இல்லைன்னா அவளை இங்க உட்காரு.
வேண்டாம் வேண்டாம், உங்ககிட்ட உட்கார வேண்டாம்.
இரு, அத்துக்கு ஒரு லைக் போட்டு. இரு இரு, ஒரே ஒரு நிமிஷம். இரு, வந்துட்டேன்.
எப்ப பார்த்தாலும் அப்படின்னா நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் போடுறீங்களா அத்தை?
ஆமாம், போட்டியா? லக்ஷ்மி பிரியா சிஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் லைக். நீங்கள் எத்தனை வியூஸ் வருதுன்னு பார்ப்போம். போகிறக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்குமா?
டைம் 9 ஆக போகுது.
போனோம் காலையில் எனக்கு மாறி
8:30
8:45க்கு மொட்டையும் அடிச்சிருவாங்க. டீ குடிக்காமல் போயிருக்கலாமோ? டீ குடிக்காமலும் போக முடியாது. திருப்பி அங்கேருந்து வர்ற வரைக்கும் சாப்பிட்றதுக்கு லேட்டாகும். யாரும் 4 பேர் இருக்காங்க, ஆனால் லைக் போடல, யாருன்னு தெரியல. யார் லைவ்ல இருக்கீங்க? வாங்க பேசுங்க. கமெண்டா.
போட்டான். ஹாய்.
ஹாய் லக்ஷ்மி பிரியா, வாங்க. இனியா சிஸ்டர் வாங்க.
அங்க போற ரோடு
சிஸ்டர் வாங்க.
அந்த
சும்மா லைவ் போட்டு பார்த்தேன், நீங்கள் தான் செகண்ட் லைக் போட்டிருக்கீங்க. என்ன இந்த நேரத்துலையா? நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், சும்மா மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். சரி காரில் போகிறனே, அந்த நேரத்தில் கொஞ்சம் சின்னதாக ஒரு லைவ் போடுவோம் அப்படின்னு போட்டேன். அதான் நேற்று உடம்பு சரியில்லையா, லைவ் போடவே இல்லை. கம்பெனியில் வேலை இருந்துச்சு, அதனால தான் இப்போ லைவ் போட்டேன். இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா? லைவுக்கு வந்துட்டீங்க. தலைவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுமா, சும்மா ஒரு லைக் மட்டும் போட்டு போ.
ஊருக்கு போறேன்னு சொல்ல.
நாளைக்கு தானே போறேன்.
நாளைக்கு தான் போவோம். ஓ, காரில் போகிற பில்டப்பா? ஐயோ, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை சிஸ்டர். காரில் போகிற பில்டப்லாம் இல்லை. அந்த டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு போயிட்டு வரக்கு லேட் ஆகும், ஊருக்கு போயிட்டு இருக்கு.
ஆ
இன்னைக்கு நைட்டு லைவ் போட முடியலன்னா இப்படியே லைவ் போடாமல் விட்டால் வியூஸ் கம்மியாகறாங்க. அதான் காரில் போகிற பில்டப்லாம் இல்லை சிஸ்டர், அப்படிலாம் நினச்சிக்காதீங்க.
நான் வேணா மூணு விட்டா.
7 மணி 8 மணிக்குள்ள தானே சொன்னாங்க.
லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி லைக் போடுங்க.
ஆ?
புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள தானே சொன்னாங்க. மொட்டை அடிச்சிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. டைம் 8:30 ஆச்சு.
ரஞ்சித் குமார் வாங்க. மணி மரியாதையா கேட்டா காட்டலாம். நான் இன்னும் எந்திரிக்கல, இப்பத்தான் போன். ஓ அப்படியா, ஓகே. நானும் தான் சிஸ்டர் இந்நேரத்துக்கு நான் வீட்டில் இருந்தால் எந்திரிச்சிருக்கவே மாட்டேன். வெளியே போகணுன்னாலும் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன். அதுவும் எங்க ஃபங்க்ஷன் 7:30 மணிக்கு, போகிறது 9:30 மணிக்கு. இரு என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி கொடுக்குறேன். கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் சொல்லி கொடுங்க. அவங்களும் வரட்டும், ஃப்ரீயாக தான் இருப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லிருமாங்க எல்லாத்துக்கும். ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
அழகா இருக்கீங்க. யாரு என்னவா இல்லை நாத்தனாரா? ரஹ்மான் வாங்க. நான் முடிவு ஞாயிற்றுக்கிழமை நான் முடிவெட்ட போகிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியா, முடிவெட்ட போறீங்களா? சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இல்லை லைவ் பார்த்துட்டே போங்க. முடி வெட்டுற ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருங்க.
பண்ணிட்டு போயிடலாம்.
ஹாய் ஹாய் குட்டி பாப்பா. ஏ ஹாய் சொல்லிரு, ஹாய் சொல்லிரு.
ஹாய் சொல்லு. ஹாய். வாய் திறந்து சொல்லு.
நாத்தனார் காட்டுமா இந்த மணிக்கு. லைவ்ல நிறைய பேர் இருக்கீங்க, டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போடுங்க. கலைவாணி சிஸ்டர் வாங்க. ஓ இவங்க நாத்தனாரா? ஆமா சிஸ்டர், அவங்க தான் நாத்தனார். GJKS gaming வாங்க. அக்கா இன்னைக்கு என் நண்பனுக்கு பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே ஐயப்பன் சொல்லுங்க. Happy birthday Ayyappan, my best wishes for you Ayyappan. வாழ்க வளமுடன் ஐயப்பன். கலைவாணி ஹாய்டா செல்லம். ராஜேந்திரன் வாங்க. ஹாய் கியூட், ஹாய் ஈசிஸ் அக்கா. பிரபு வாங்க. ஹாய் பிரபு வாங்க.
தூக்கம் வந்துருச்சான்.
மணி ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க.
வீரையன் வாங்க. ஹாய். ஓஹோ அப்படியா, அப்படி தெரியுதா உங்க கண்ணுக்கு? ஐயப்பன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கார்த்திகை ராஜன் வாங்க. டீ சாப்பிட்டாச்சுப்பா, டீ சாப்பிட்டாச்சு. அஜின் ஜெயச்சந்திரன் வாங்க. வணக்கம், நான் சிங்கப்பூர்ல இருந்தா. வாங்க வாங்க.
இல்லாம இருந்தா நேரம் கூப்பிட்டுப்பாங்களா?
லைக் போட்டேன் மேம்.
மொட்டை அடிச்சு வச்சுதான்
நீங்கள் எந்த ஊர் மேமா? நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். இப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க வரல அதனால உங்களுக்கு பரவாயில்ல விடுங்க, 100 ரூபா கொடுத்துருங்க, இதே 500 ஆகி போச்சு.
அதுதான் உண்மை.
ஐயோ லைவ்ல சொல்லிட்டு அங்கேயும் பார்த்தாங்க.
யார் பண்றாங்க? அவங்களாம்
ராஜேந்திரன் ராஜா எங்க போறீங்க அக்கா? எங்களோட சின்ன மாமியாவோட பேத்திக்கு இன்னைக்கு மொட்டை அடிக்கிறாங்க, அதனால கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். உங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணு. எப்படி சிஸ்டர் பண்றது? நான் தான் திடீர்னு லைவ் போட்டு பார்க்கலான்னு லைவ் போட்டேனே, எப்படி ஃபோன் பண்றது? Prabhu, how are you sister? I am fine Prabhu. நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க எல்லாரும் குடும்பத்தோட கிளம்பிட்டீங்க? ஆமா சிஸ்டர், எங்க சின்ன மாமியோட பேத்திக்கு மொட்டை அடிக்கிறாங்க, அதனால நாங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். Thanks madam. Tomorrow என்ன ஈரோடு வர்றோம் மேம். அப்படியா, வாங்க வாங்க. சரி இரு, நீங்களே கூப்பிட்டு சொல்லுங்க சிஸ்டர். லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தாங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ லைக் போட்டு லைவ் கன்டினியூ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னம்மா? சரி இரு, அவனை அடிச்சுக்கோ.
நான் என்ன பண்ணேன்?
சரி இரு, என்ன லைவ் நிறைய பேர் இருக்காங்க, லைக் கம்மியா வந்திருக்கு, அதானே தெரியல. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போடுங்கப்பா. ஸ்ரீதரன் வாங்க, ஹாய். இன்னைக்கு தான் சண்டே ஒரு லைவ் போடலான்னு பார்த்தேன். ஆனால் எல்லாம் எந்திக்கிற டைம் போட்டேன். ஒரு 10 மணிக்கு போட்டிருக்கலாம். 10 மணிக்கு நான் பிஸி ஆயிருவேன், அதான் இப்போ போட்டிருக்கேன். ஏன் வாந்தி வருதா?
மூணு முட்டை தூக்கிட்டு ஓடிடுச்சு ஆமை முட்டைய.
ம்.
சொன்ன நிறைய பேர் இருக்கீங்க லைவ்ல. 2 லைக் தான் போடுங்க. ஸ்ரீதரன் ஹாய். கலைவாணி என்ன பிஸியா? என்ன சிஸ்டர், நாங்க தான் மொட்டை அடிக்க கோயிலுக்கு போறோம்ல, அங்க போனா லைவ் போட முடியாதுல்ல, அதுதான். புஷ்பா வரலையா? வந்திருக்காரு வந்திருக்காரு. வாங்க ஹாய் சொல்லிரு. வந்திருக்காரு. நாங்க எல்லாரும் தான் போயிட்டு இருக்கோம். மாமியார்லாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க, நாங்க மட்டும். மொட்டை அடிச்சுட்டு சாப்பிடத்தான் போறீங்க, அதுக்கு என்னப்பா பிஸி? அங்கெல்லாம் அப்படி பேச வேணாமா? லைவ் போட முடியுமா? அதான் போற போது ஒரு சின்ன கேப்ல லைவ் போட்டுருவோம் அப்படின்னு. தெளிவாவே தெரியலையா? ஓ, நான் என்னைக்கு சேரீ கட்டுறேன்னு எனக்கு தெளிவா தெரியாது. ஹாய் புஷ்பராஜ், வணக்கம் தம்பி.
ஹாய் வணக்கம்.
பாலா ஓவியா வாங்க. ஹாய் பாலா ஓவியா வாங்க. பாலகிருஷ்ணன் எப்படி இருக்கீங்க? சண்டே சமைக்கலையா இன்னைக்கு? உங்களுக்கு சமையல் வேலை இருக்குமே, லைவ்லாம் பார்க்கறதுக்கு டைம் இருக்கா பாலகிருஷ்ணன்? வீடியோ தெளிவா இல்லையா? அது டவர் விட்டு விட்டு சுத்து. லைவ் போடலாம் நினைச்சாதான் இப்படிலாம் சுத்திக்கிட்டு இருக்கும்.
இதுக்கு மேல இங்க
டவர் இருக்குன்னு பாக்குறோம். அத்தியோட சேனல்ல போய் டவர் இருக்கான்னு பாரு. சுத்துதானே? ஒரே நிமிஷம். மயமயன்னு தெரியுதா?
இந்தா, இப்ப பாரு.
இங்க நம்ம போறோம் தித்தியா வந்து சும்மா ஒரு 6 மாசமா.
நேத்து விளக்கிட்டு மாட்டா லீவு.
நீ எதுக்குடா ஈன்னு இருக்க பொம்பளை விளையாடு அங்க ஆடுறதுக்கு?
அவன் பல்லு வெள்ளை. சி
சுத்துதா தெரியலையா? டவர் கிடைக்கலையா?
சொன்னா மட்டும்
நாக்கள் இருக்காளுக்கு வேணா போவோம், பல்லுக்காலுக்கு போக மாட்டேன்.
இந்த பக்கம் வாபரிச்சு சுத்துது டவர்.
நான் சொல்ல நானும் ஐசப்பேன்.
ஓகே ஓகே தெரியுதா? காத்து இந்த பக்கம் அறிய மாட்டேங்குது. அது ஜன்னல் சைடு தான் டவர் கிடைக்கும். பாலா ஓவியா பாயா? ஓ சமைக்க போறீங்களா? ஓகே பாலா, போங்க போய் சமைச்சிருங்க. கலைவாணி சிஸ்டர் பாவம் இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருப்பாங்க, டயர்டா இருக்கும், சமைச்சிருங்க.
இறங்குறா. பாப்பாக்கு மொட்டை அடிக்கிறாங்க.
வந்துருச்சா ஊரு? உள்ள நனைஞ்சிட்ட மயஞ்சாலுக்குள்ள.
அந்த
சரி ஓகேப்பா. முடிஞ்சா வரும்போது லைவ் போடுறேன்.
அந்த கரண்ட்
லைவ்ல நிறைய பேர் இருக்கீங்க. லைக் யாருமே போட மாட்டீங்க. காலையில உங்களுக்கு தான் வேலை இல்லை, லைவ் போடுங்க. எங்களுக்கு வேலை இருக்கே. உங்க வீட்டுக்காரர் தானே சமைக்கிறாரு. சமைக்க சொல்லுங்க கலைவாணி சிஸ்டர். நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் திருப்பி வரும்போது லைவ் போடுறேன். இப்பதான் நிறைய பேர் தூங்கி எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்சோ நீ பாவம் என் மூஞ்சி வாங்க. Bye, see you. Good morning friends. இப்போ லைவ் கட் பண்ணுறேன்.
எத்தனை கல்லு
நான் வரும்போது லைவ் போடுறேன். ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்களா? எங்கள் வீட்டுக்காரர் சமைக்கிறார். அவர் தானே சமைப்பார், அதனால பொதுவாக சொன்னேன். சரி ஓகே சிஸ்டர், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நாங்கள் வர வேண்டிய இடம் வந்துருச்சு. போயிட்டு வரும்போது கூப்பிடுறேன். பாய்.
இறங்கலாம். பாப்பா வந்துச்சாவா?